நேரடியா ஒரு புரட்சிக்காரனை நீங்க பாக்கணுமா? அப்படியே ஜூம் பண்ணா எங்க அண்ணன் விஜய் வந்து நிப்பார். இந்த ஷூட்டிங்ல டக்குனு பேப்பரை கொடுத்தோன்னே கப்பு கப்பு கப்புன்னு மனப்பாடம் பண்ணிட்டு டப்பு டப்பு டப்புன்னு நடிப்பார்ல, அது போலவே நடிச்சிட்டு இருக்காரு. சாதியான படுகொலைகளை எதிர்த்து பேச மாட்டாரு, மத கலவரங்களை எதிர்த்து பேச மாட்டாரு, தலித்துகள் மீதான வன்கொடுமைகளை எதிர்த்து பேச மாட்டாரு. ஆனா பேசுவார். மக்களையும் மதிக்க தெரியல. எங்க மக்களை சந்திக்க வரும்போது எனக்கு பாருங்க எத்தனை இடர்பாடுகள்னு உருட்டப்படாது. மேடையில ஏறி மின்சாரத்தை கட் பண்ணி பாரு, சும்மா அதிரும் அடிப்படை செதறும்னா முடிச்சு விட்டுருவான். ஞாபகம் வைங்க. வணக்கம் தோழர்களை. புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை, தந்தை பெரியார் அவர்களை, உலக புரட்சியாளன் சேகுவாரா அவர்களை, உலகத்துல தன்னுடைய நாட்டுக்காக ஆயுதமேந்தி போராடிய பிடல் காஸ்ட்ரோ அவர்களை, இவங்களெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க, புஸ்தகத்துல பார்த்திருப்பீங்க, காணொலியில பார்த்திருப்பீங்க, அப்புறம் யாராவது ஆடியோ புக்ல போட்டிருப்பாங்க, கேட்டிருப்பீங்க. நேரடியா ஒரு புரட்சிக்காரனை நீங்க பார்க்கணுமா? அப்படியே ஜூம் பண்ணா எங்க அண்ணன் விஜய் வந்து நிப்பார். அவர் என்னமோ மேல இருந்து நேரா குதிச்சு அப்படி புரட்சியில பொளந்து கட்ட போற மாதிரி உருட்டி விடுறாரு. வசனத்தை நல்லா எவனா எழுதி கொடுக்குறானா என்கிட்டயா? அடிப்படை அதரும் கதரும் செதறும். அப்புறம் எதுக்குனே பத்திரிகைக்காரங்களை பார்த்து பின்னங்கால் பிடரியில் அடிக்க பொடனில் அடி வாங்கிட்டு ஓடுனீங்க நேத்து. சரி, இவ்வளோ பில்டப் பண்றீங்களே, அத்தனையும் ஓட்டா ஓட்டன்னு ஒட்டச்சிருக்கே சமூக வலைத்தளங்கள். நீங்க என்ன அறுத்து தள்ளிட்டு இருந்தீங்க, புடுங்கி நட்டுட்டு இருந்தீங்க? இந்த வர்றேங்க. நமக்கு யாரும் அரசியல் சாசன சட்டம் கொடுத்திருக்கிற உரிமைப்படி அரசியலுக்கு வரலாம். நேர்மையா நின்னு உண்மையை சொல்லி தவறை தட்டி கேட்டு அரசியல் அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய விஷமங்களை தட்டி கேட்கறது அவங்களுடைய உரிமை, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அண்ணன் விஜய் இருக்காரு பாருங்க, ஷூட்டிங்ல இருக்கிறதாவே நினைச்சுக்கிறாரு. இந்த ஷூட்டிங்ல டக்குனு பேப்பரை கொடுத்தோன்னே கப்பு கப்பு கப்புன்னு மனப்பாடம் பண்ணிட்டு டப்பு டப்பு டப்புன்னு நடிப்பார்ல, அது போலவே நடிச்சிட்டு இருக்காரு. நேத்து சிக்கி சீரழிஞ்சிருக்காருங்க. அவர் சொல்லி அவரே பொய்யா சொல்லி அவரே கெத்து காட்டின இடத்துல எல்லாம் ஆதாரத்தோடு ஆவணத்தோடு சிக்கி அசிங்கப்பட்டு இருக்கிறார் அண்ணன். என்ன நடந்துச்சு தெரியுங்களா? அண்ணன் தான் சனிக்கிழமை சனிக்கிழமை வீக்கெண்டு விசிட்டா தமிழ்நாட்டுக்கு போயிட்டு இருக்காருல்ல. இந்த வீக்கெண்டு விசிட்ல அப்பப்போ அண்ணன் வந்து அப்படியே சம்பவம் பண்ற பல விஷயங்களை பேசுவாரு. ஆனா ஒன்றிய அரசை எதிர்த்து பேச மாட்டாரு, சாதியான படுகொலைகளை எதிர்த்து பேச மாட்டாரு, மத கலவரங்களை எதிர்த்து பேச மாட்டாரு, தலித்துகள் மீதான வன்கொடுமைகளை எதிர்த்து பேச மாட்டாரு. ஆனா பேசுவார். எவன்டா எழுதி கொடுக்குறவன் அப்படின்னு இருக்க அளவுக்கு இருக்கும் அவருடைய பேச்சு. நேத்து திருவாரூர் பக்கம் பேசியிருக்காரு அண்ணாத்த. நானும் அந்த பக்கம் தான் நேற்று பேசிட்டு வந்தேன். திருவாரூர் பக்கத்துல பேச போன அண்ணே அப்படியே பொளந்திருக்காரு பாருங்க. ஒன்னொன்னா சொல்றேன். சொந்தங்களை சந்திக்கிறதுக்கு, என்னுடைய சொந்தங்களான தமிழ்நாட்டு ஆட்களை சந்திக்கிறதுக்கு எத்தனை கட்டுப்பாடுகள், எத்தனை தடைகள். போய் பார்த்தா சொத்த காரணமா இருக்குங்க. இங்க பேசாத, அங்க பேசாத, இங்க நிக்காத, அங்க நிக்காத, இப்படி கை தூக்காத, அப்படி கை தூக்காத. அண்ணே அண்ணே நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு வெளியே பேசிக்கிருக்கீங்க. நடந்தது என்ன தெரியுமா? நீதிமன்றம் இவர்களை வைத்து வாயிலே பொலேர் பொலேர்னு போட்டு இதெல்லாம் செய்யலன்னா நல்லா இருக்காதுன்னு நாசுக்கா மண்டையில தட்டி அனுப்பி விட்டுச்சு. இந்த மரத்துல ஏறுறது, கரண்ட் கம்பியில ஏறுறது, பிளெக்ஸ்ல ஏறுறது, எல்லா போட்டாவும் பார்த்து நீதிமன்றம் கடுப்பாயி காண்டாயி கடிச்சு வச்சிருச்சு. அதுலதான் இந்த கட்டுப்பாடுகள் எல்லாம். இந்த கட்டுப்பாடுகள் அதுல எதுல கொடுத்துருக்கோம்? கண்ட இடத்துல மக்களை கூட்டி நிப்பாட்ட கூடாது. நீங்க பேசுற இடத்துல மக்கள் கூப்பிடுங்க. நீங்க பேச போறதுனாலயே அன்னைக்கு சனிக்கிழமை நடக்க இருந்த திருவாரூர் பகுதியில சனிக்கிழமை நடக்க இருந்த மின்சார பழுது பாக்குறதெல்லாம் நிறுத்தினாங்க. மின் நிலையத்துல இருக்கிற கருவிகளை எல்லாம் பழுது பாக்குறதுக்கு ஒரு நாள் ஒதுக்குவாங்க மாசத்துல. அது சனிக்கிழமை வந்துச்சு நேத்து. அவர் வர்றாருன்றதுக்காக நம்ம அண்ணாத்த சனிக்கிழமை இந்த மின் பழுது பார்க்கின்ற வேலையெல்லாம் நிறுத்தி வச்சுட்டு மின்சாரத்தை கொடுத்திருந்தாங்க. ஒண்ணு, நீதிமன்றம் கொடுத்திருக்கிற வழிகாட்டுதல் படி அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நீதிமன்றத்தை அவமதித்திருக்கிறது விஜய் குரூப். திரும்ப அதே கட் அவுட்ல ஏறினது, திரும்ப அதே மின்சாரத்துல ஏறினது, திரும்ப அதே இதுல ஏறினது, கோயில் குளம் மட்டம் எல்லாத்துலயும் ஏறினாங்க. திரும்பியும் நீதிமன்றத்துக்கிட்ட போகும் இந்த வழக்கு. அப்ப நீதிமன்றத்தையும் மதிக்க தெரியல, மக்களையும் மதிக்க தெரியல. எங்க மக்களை சந்திக்க வரும்போது எனக்கு பாருங்க எத்தனை இடர்பாடுகள்னு உருட்டப்படாது. நீதிமன்றத்திட்ட இந்த வாய் பேசுவீங்களா? இந்த சவால் அடுவீங்களா? அப்படி இந்த சவுடால் அடிச்சிட்டு இருப்பீங்களா? வாயில மிதிச்சு அனுப்பிடும் நீதிமன்றம், சரிங்களா? அதுல என்ன சொல்றாரு, பத்து நிமிஷம் பேசு, பதினஞ்சு நிமிஷம் பேசுறேன்றாரு. நானே மூணு நிமிஷம் தாங்க பேசுறேன், அதுக்கு மேல பேசுறதுக்கு மூளை இருக்கணும்ல. நானே மூணு நிமிஷம் தான் பேசுறேன்றாருன்னா அதுக்கு மேல பேசுறதுக்கு அறிவு இருக்கணுங்க. அரசியல் சார்ந்த தெளிவு இருக்கணும், கொள்கை சார்ந்த புரிதல் இருக்கணும், சித்தாந்தம் சார்ந்த அடிப்படை வலிமையான சிந்தனைகள் இருக்கணும். இது எதுவுமே இல்லாம எவனோ எழுதி கொடுக்குற பேப்பரை வச்சுக்கிட்டு எவனுக்கோ ஒரு ட்ரம்ப் கார்டா இருக்கிறது பேர் தலைமையா? கேவலமா இல்ல மிஸ்டர் விஜய்? இதெல்லாம் இருக்கட்டும், இந்த மூணு நிமிஷம் பேசுறதுக்கு எதுக்கு மட்டும் அலப்பற? நீ பாட்டுக்கு காணொலியில பேசி அனுப்பேன். எனக்கு என்னன்னாங்க, ரஜினிகாந்த் பரவாயில்லைங்க. ரஜினிகாந்த் பத்திரிகையாளர்களை சந்திச்சாரு. பத்திரிகைக்காரன் கேட்டாங்க, எது அவங்க கொள்கை அப்படின்னு உடனே அவர் கிருன்னு தலை சுத்திருச்சுன்னு நம்ம பார்த்தோம்ல. கொள்கை என்னன்னு கேட்ட உடனே கிருன்னு தலை சுத்திருச்சுன்னா என்ன அர்த்தம்? எனக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாதுயா, அதை யோசிக்கவங்களையும் நீங்க கேள்வி கேட்டீங்க அப்படின்னு அர்த்தம். இதவே விஜய் அண்ணாட்ட கேட்டா நார் நாரா உரிச்சு தொங்கிருவாரு. எனக்கு தெரிஞ்ச பிரதமர் மோடியினுடைய வாரிசே விஜய் தான். ஏன்னா பிரதமர் மோடி பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டாரு.
ஐயோ, பத்திரிகைனால அலர்ஜி அவருக்கு. கேள்வி கேட்டாங்கன்னா பதில் சொல்ல வக்கு இல்லையே, மூளை இல்லையே, அறிவு இல்லையே, அரசியல் தெளிவில்லையே, மாட்டிக்குமா முழிக்குமோம்ல, நார் நாரா கிழிச்சு தொங்க போட்டுருவானுங்களே. இந்த பயத்திலேயே கடந்த பதினோரு வருஷமாவும் மோடி பத்திரிகையாளர்களை சந்திக்கல. அமெரிக்காவில ரெண்டு பத்திரிகையாளர்கள் சந்திச்சதுல ஓ my God அப்படின்னு ஓடினவர் தான் நம்ம ஐயா ஐம்பத்தாறு இன்ச்சு. அதே வாரிசா இருக்கிற விஜயும் அதான் செய்யறாப்ல. நேத்து கூட பத்திரிகையாளர்கள் இவர் காரை விட்டு இறங்குறாரு. இறங்குன உடனே போய் பக்கத்துல சார் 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 அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சார் மோகன்லாலுக்கு தாதா சாஹேப் பால்கே விருது கிடைச்சிருக்கே சார் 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 அப்படின்றாங்க. விருது கிடைச்சிருக்கிறது வாழ்த்துனா சொல்லிட்டு போ, இல்ல எனக்கு தெரியலங்க நான் சுற்றுப்பயணத்துல இருக்கேன்னு சொல்லிட்டு போ. ஏங்க தெரிச்சு ஓடுறாருங்க, நான் உன்னை பார்க்கவே இல்லை மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி ஓடுறாரு பாருங்க.
Sir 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 sir.
இவர் தான் நானே மூணு நிமிஷம் பேசுறேன், என்னை பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பேசுறேன், அதையும் கொடுமையா சொல்லுவார் போல இருக்கு. என்னை ரொம்ப நேரம் பேச சொல்றாங்க, நான் என்னத்த பேசன்னு. இது பரவாயில்லைங்க. இன்னொரு குற்றச்சாட்டை வச்சாரு, மின்சாரத்தை கட் பண்றாங்க. நான் அரியலூர் போகும்போதும் சரிதான், இங்க போகும்போதும் சரிதான், நான் போற இடத்துல மின்சாரத்தை கட் பண்ணிட்டாங்க, என் ஸ்பீக்கர் பாக்ஸை கட் பண்ணிட்டாங்க. மோடி வரும்போது, அமித்ஷா வரும்போது, ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் வரும்போது இப்படி கட்டு பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டாரு. முதல்ல எனக்கு அடிப்படை கேள்வி இருக்கு. மின்சாரத்தை கட் பண்ணாங்கன்னா, உங்க வாகனத்துல மின்சாரம் கட் ஆகுதுன்னா நீங்க கொக்கி போட்டு கரண்ட் எடுத்தீங்களா? அதாவது பொது விநியோகத்துல இருந்து கரண்ட் எடுத்தீங்களா? அப்படி பொது விநியோகத்துல இருந்து ஒருவேளை நீங்க கரண்ட் எடுத்திருந்தா அதுக்கு பேர் களவாணித்தனம். அதாவது டீசெண்டா சொல்றதா இருந்தா திருட்டு. சரி, பேட்டரி கார்ல வச்சிருந்தீங்கன்னா, பேட்டரி கார்ல தான் வந்தீங்க, பேட்டரி போட்ட செட்டோட தான் வந்தீங்க அப்படின்னா உங்க ஸ்பீக்கர் பாக்ஸ நாங்க எப்படி கட் பண்ண முடியும்? அரசு எப்படிங்க கட் பண்ண முடியும்? அல்லது மின்துறை எப்படி கட் பண்ண முடியும்? அது நீங்க கொண்டு வந்த பாக்ஸ் தானே, அதை எப்படி இவங்க கட் பண்ண முடியும்? அப்ப முடிவுன்னு மூளை இருக்கா இல்லையா உங்களுக்கு? இருந்தா பொய்ய சொல்லும் போது மாட்டிக்காம பொய் சொல்லுவீங்களா இல்லையா? என்னத்தங்க அப்பட்டமா ஆதாரத்தோட ப்ரூஃபோட மாட்டிட்டாருங்க இந்த விஷயத்துல. அண்ணன் போய் அடிச்சு விடுறாரு, என்னவா மின்சாரத்தை கட் பண்ணிட்டாங்க, ஸ்பீக்கரை கட் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் கட் பண்ணித்தான் பாருங்களேன், பேஸ்மெண்ட் சும்மா அத்துரும். இந்தா இந்த டயலாக்ல இங்க விடக்கூடாது. நீங்க எல்லாம் படிக்க போற ஸ்கூலுக்கு நாங்கெல்லாம் பிரின்சிபாலா இருந்தவங்க. நான் என்னைய சொல்றேன், ஏன்னா நான் பத்தொன்பது வயசுல கொடியை தூக்கிட்டு அரசியலுக்கு வந்தவங்க, படிக்கிற காலத்துல மாணவர் சங்கத்துல இருந்து வந்தவங்க. இது நேத்து நேரம் ரிட்டையர்ட் ஆன பிறகு வந்திருக்குங்க. அப்ப நாங்க கேள்வி கேட்போம்ல, அதுல இந்த அதிருது பதறுது கதறுது இதெல்லாம் ஓரமா வச்சிருங்கண்ணே, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. ஏன்னா நாங்க எகிரி அடிக்கிறவங்க. இந்த மின்சாரத்தை கட் பண்றாங்க கட் பண்றாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு சொன்னீங்கல்ல, சும்மா அடிமட்டம் அதிரும் பதறும்னு உங்க பேஸ் மட்டத்தை புடுங்கிருக்கோம். இந்த பாருங்க ஆதாரத்தை.
இது என்ன தெரியுமா ஸ்கிரீன்ஷாட்டு? நாகையில சுகுமார்னு ஒரு பையன், நாகையில சுகுமார்னு ஒரு பையன், நாகை மாவட்டத்துலதான் இவ்வளவு பேசுறாரு. ஒரு கடிதம் கொடுத்திருக்காங்க மின்துறைக்கு. இந்த பசங்க மின்சார கம்பத்துல ஏறுறான், இறங்குறான், அங்கிட்டு போறான் அங்கிட்டு போறான், தலைவரும் வர்றாரு, உயர் மின் அழுத்தங்களை தாண்டி வர்றாரு, அவருக்கு பாதுகாப்பா கொடுக்கணும், எனவே மின்சாரத்தை அவர் வரும்போது நிறுத்துங்கன்னு எழுதி கொடுத்த கடிதம். புரியுதுங்களா? சுகுமார்னு ஒரு தம்பி எழுதி கொடுத்திருக்காப்புல, tamilaga vetri kalagaத்தை சேர்ந்தவர். புரியுதா? அதான் இந்த ஆதாரம். நீயே எழுதி கொடுப்ப, நீயே கட் பண்ண சொல்லுவ. சரி, ஒரு எதிர்கட்சிக்காரன் வர்றானே பாவம், அவன் கேட்கிற கோரிக்கை நிறைவேற்றும் கட் பண்ணி விட்டா மேடையில ஏறி மின்சாரத்தை கட் பண்ணி பாரு, சும்மா அதிரும் அடிப்படை செதறும்னா முடிச்சு விட்டுருவான். ஞாபகம் வைங்க, நீங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. இது பேசக்கூடாது அது பேசக்கூடாதுன்னு மறைமுகமா மிரட்டலாம். இந்த பொய்ன்றது பேசுறவனுக்கும் எதிராளிக்கும் ஆபத்தானது. நீ நேர்மையான அரசியல் புடுங்கியா இருந்தா நேர்மையா அரசியல் பேசணும், உண்மைகளை அரசியலா எடுத்து வைக்கணும், அரசு செய்யற தவறுகளை அரசியலா எடுத்து வைக்கணும், அதுல நின்னு அடிச்சு ஆடணும். வாய்க்கு வந்ததை பேசு. நீ என்ன பேசுன? கரண்ட்டை கட் பண்ணாங்க, நீ பேச விடல, கையை ஆட்ட விடல, இது ஒரு பேச்சா? அதுலயும் கையெல்லாம் தொட விடல, கையை ஆட்ட விடல, கையை இப்படி தூக்க விடல. என்ன என்ன வந்து இதுதான் பேசணும். நாங்க எங்க நிரூபிங்க, இதுதான் பேசணும். எவன் சொன்னுவேன் இதைத்தான் பேசணும்? யார் சொன்னா? கலவரம் வராம பேசணும் அப்படித்தான், மக்களை துண்டாடாம பேசணும் அப்படித்தான். அதை எல்லாருமே நம்ம செய்வோம். உங்களுக்கு மூளை இருந்தா நீங்களும் செய்வீங்க. இதுல என்ன பொய் புரட்டு பித்தலாட்டம் உங்களுக்கே ஆபத்தா முடியும். சிஎம் சார் மிரட்டி பாக்குறீங்களா? அதுக்கெல்லாம் விஜய் ஆள் இல்ல. இந்த அணில புடிச்சு அங்கிட்டு கட்டி போடுங்கடா. ஏன்னா டைம்ஸ் டு லீட் அப்படின்னு போட்ட உடனே ஓங்கி ஒரே மிதி தான் ஜெயலலிதா மிச்சாங்க. கொடநாட்டுக்கு போய் குப்பரகப்படுத்து கிடந்த நீயே, அதுலயே அந்த அம்மா பார்க்க மாட்டேன்னு அனுப்பி விட்ட பிறகு இங்க போய் கோட்டையில பார்த்து கையை கட்டி உட்கார்ந்து அம்மா என்னைய காப்பாத்துங்கம்மா அப்படின்னு சொன்னவர் நீ தானே. நீ வந்து மிரட்டுற. ஆ கொஞ்சம் ஜனநாயகமா இருக்கணும்னு ஒரு ஆட்சி நினைச்சிருச்சுன்னா நீங்க மிரட்டுவீங்க. ஆஹ் அது விஜய் கிட்ட நடக்காது. அதாவது பரவாயில்லைங்க, ஒரே ஒரு ஐடி ரைடு நேரா எங்க ஓடுனீங்க? மோடிய பார்த்து காலில் விழுந்த கூட்டம் நீங்க. ஒரு ஐடி ரைடுக்கும் ஒரே ஒரு படத்தை ஓட விட மாட்டேன்றதுக்கும் ஓடி போய் காலில் விழுந்த நீங்க விஜய் கிட்ட வச்சுக்கிறாதீங்கன்னா நீங்களாம் ஒரு ஆளே இல்லைங்க. திமுக பழந்துன்னு கொட்டை போட்ட ஒரு கட்சி. உங்களை மாதிரி ஆயிரம் இந்த லாலிபாப் சாப்பிட்டுக்கிட்டு தெருவில் திரிவானுங்கள குழந்தைங்க, அதெல்லாம் பார்த்து சங்குல மிதிச்சு அடிச்சு ஓரமா உட்கார வச்சு போயிட்டே இருக்கிற ஒரு கட்சி. இங்க வந்து நீங்க அட்டாவடித்தனமா பேசுறதை நிறுத்திட்டு அறிவுபூர்வமா பேச பழகுங்க. சொந்தமா உழைச்சு சம்பாதிக்கிற எனக்கு அப்படின்னு ஒரு பக்கம், ஊழலுக்கு எதிராக நான்லாம் அப்படின்றாரு. நீங்க ஊழலுக்கு எதிராக என்ன கிழிச்சிங்கன்னு நான் கேட்கிறேன்.
எதுக்கு உங்க வீட்டுக்கு ஐடி ரைடு வந்துச்சு? வரி கட்டாம ஏமாத்துனதுல. நீங்க வாங்குற பணத்துல பாதி பணம் என்ன பணம்? கருப்பு பணம். நீங்க பேசலாமா ஊழல் ஒழிக்கிறத பத்தி? நீங்க விலை உயர்ந்த கார் வாங்குனீங்களே mister Vijay, Rolls Royce car, அந்த காரை கொண்டு போய் வச்சுக்கிட்டு வரி விலக்கு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அப்புறம் நீதிமன்றம் அசிங்கப்படுத்தி புளிச்சுன்னு துப்பி உங்களை அனுப்புச்சு, ஞாபகம் இருக்கா? நீங்க ஊழலை பத்தி பேசுறீங்க. அப்புறம் உங்க கட்சிக்காரன் காசை வாங்கிட்டு சீட்டு போட்டானே, எத்தனை பேர் மேல நடவடிக்கை எடுத்தீங்க? ஆ, தாலி அறுத்துக்கு செயின் அறுத்துக்கிட்டு இருக்கானே, எத்தனை பேர் மேல நடவடிக்கை எடுக்க போறீங்க? உங்க அமைப்புக்குள்ள, உங்க தலைமை அலுவலகத்துக்குள்ள ஒரு பொம்பளை பிள்ளைய பாலியலா துன்புறுத்தினானே, அதை கேட்க வக்கு இருக்கா? ஊழலை பத்தி எல்லாம் நீங்க பேசலாமா? சரிங்க, இந்த டிக்கெட் விற்கிறீங்கல்ல, மொத நாள் மொத ஷோ மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் டிக்கெட் விற்கிறீங்களே, டிக்கெட் வேலை அரசாங்கம் நிர்ணயிச்சது எவ்வளவு? நூத்தம்பது ரூபா தானே. நூத்தி இருபது ரூபா நூத்தி இருபது ரூபா டிக்கெட்டை மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கிறீங்களே, நீ யோகியனா இருந்தா, அரசியல பெருசா கிழிச்சு தள்ள போறவரா இருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? என் படத்துக்கு நூத்தம்பது ரூபா தான் டிக்கெட்டு, ஏங்க இப்ப வரப்போற படத்துக்கு நீ சொல்லு, நான் உனக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு போடுறேன். நீங்க யோகியம் தானே? இப்ப வரப்போற படத்துக்கு நூத்தி இருபது ரூபா தான் டிக்கெட்டு, அதை தாண்டி யாரும் விற்க கூடாது, மனுஷனா இருக்க மாட்டேன்னு ஒரு அறிக்கை வெளியிடுங்க, நான் உனக்கு போடுறேன், என் ஆளுகளை பூரா ஓட்டு போட வைக்கிறேன். தில்லு இருக்கா? முதுகெலும்பு இருக்கா? பேட்டி கொடுக்க முதுகெலும்பு இல்ல, பத்திரிகையை சந்திக்க முதுகெலும்பு இல்ல, பாஜகவை பேச முதுகெலும்பு இல்ல. ஆனா இங்க ஏறி பாயலான்னு நினைச்சா உங்களுக்கு அப்பனுக்கு அப்பனவே பார்த்துட்டு அரசியல். சரியா அண்ணே? ஓரமா போய் விளையாடு. ஆ, இல்ல பாடாத இடத்துல பட்டுற போதுன்னு சொல்றேன்.